Hi viewers, welcome to Dr.C.K.Nandagopalan அவரோட யூடியூப் சேனலுக்கு.
நீ உன் இம்ப்ரெஷனை வச்சு ஃபஸ்ட்டு உன் ஜாதகத்தை எடுத்துருவான், அதுலேருந்து எல்லாத்தையும் ரீட் பண்ணுவான். இந்த ஓலை இருக்கு பாரு, இது வந்து கிமிக். இது
ஓலை இல்லைன்றீங்களா?
எப்படிங்க கோடிக்கணக்கான ஓலை ஒருத்தன் எழுதி வச்சுட்டு போக முடியும்? என்னங்க, பனைமரத்துலேருந்து தான் ரெடி பண்ணி ஓலை ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, காய வச்சு.
ம்
அது புது ஓலை நல்லா வெள்ளையாக இருக்கும், ஒரு பேஜ் கலரில் இருக்கும், பிரைட் பேஜ் கலரில்.
ம் ம்
அதை நீங்கள் அந்த டிகாக்ஷன் மட்டும் போட்டு டீ அதில் ஒரு ஓவர் நைட் ஊற வச்சுட்டு காய வச்சுட்டுன்னு வச்சுக்கோ, அது பழைய காலத்து ஓலை மாதிரி ஆகிடும் கலர்.
ம் ம்
அதுக்கப்புறம் அந்த டீட்டெயிலாம் வச்சு ஃபில் பண்ணிடலாம். இப்படி தான் அது. இது நீ வேணும்னா எடுத்துக்கோ,
வேணான்னா விட்டுடு, அதுதானே
அப்படி இல்லைங்க. இதுதான் that secret behind the trade.
Sir.
But உன்னுடைய அந்த அதில் வந்து ஃபுல் ப்ரூஃப் சிஸ்டம் என்ன அப்படின்னா, உன்னுடைய ஜாதகத்தை க்ளீனாக எடுத்துடலாம், பர்ஃபெக்டாக எடுக்கலாம். நீ பிறந்த டைம்லேருந்து எல்லாத்தையும் எடுத்துடலாம். இந்த இம்ப்ரெஷன் இருந்தால் போதும், அந்த ஃபார்முலா போட்டு எடுத்துடலாம்.
ஓ, ஓகே
அது வந்து பெரிய மேக்ஸ். ஆனால் அந்த ஓலை வந்து கிடையாது. ஓலை என்னானதுன்னு உனக்கு சொல்லிட்டேன் நான், இதுக்கு மேலே எலாபரேட் பண்ணக்கூடாது.
ஓகே, சரி.
அகைன் திருப்பியும் அதே தான். நான் நாடி ஜோசியத்தில் போனால் இந்த காண்டம் அந்த காண்டம் போயினே இருக்கும். அதில் வந்து ஆசானுக்கு காணிக்கை கொடுக்குற காண்டம் ஒன்று வரும். தான் உனக்கு நாடி ஜோசியம் பார்க்குறவருக்கு அவர் எல்லாம் வாங்கிடுவார், திக்க வாங்குவார்.
அதுலையா தெரியாதவங்க எப்படி கொடுப்பாங்க?
எது தெரியாதவங்க எப்படி கொடுப்பாங்க?
இப்போ எனக்கெல்லாம் நாடி ஜோசியம் பற்றி தெரியல, நான் போய் அவரை பார்க்குறேன் அப்படின்னா நான் எப்படி பைசா கொடுப்பேன்?
நீ ஒரு கஷ்டத்தில் இருப்ப, யாராவது உங்கள் ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து சொல்லுவார், நாடியில் போய் பார்க்கலாம் வாங்க, அதில் இருக்குது, அதில் உனக்கு பரிகாரம் சொல்லுவாங்க அப்படின்னு. நீ நாடியில் போய் பார்ப்ப, அவங்க எத்த ஓலெல்லாம் படிப்பாங்க, கன்வின்ஸ் ஆகிடுவ. அதுக்கப்புறம் அதில் நிறைய காண்டங்கள் இருக்குது.
ம்.
பூர்வ ஜென்ம காண்டம் ஒன்று இருக்குது.
நீங்கள் தான் இப்போ அந்த மாதிரி ஒரு ஓலையே இல்லைன்றீங்க, அப்புறம் என்ன போய் சொன்னால் நான் அது எப்படி இருக்கும்? அப்படி அது அந்த மாதிரி அந்த ஓலை எப்படி இருக்கும்?
நீ நம்பி தானே போகிற,
அப்போ என்னை பற்றி சொன்ன விஷயங்கள் உண்மையாக இருந்தால் தானே நான் நம்புவேன்.
உன் ஜாதகத்தை எடுத்து தான் உன்னை பற்றி சொல்லிடுறேன். இதை பாருமா, எந்த ஜோதிடம் வந்தாலும் ஒன்று தான்மா, ஓப்பனாக சொல்லிடுறேன் உனக்கு. இப்போ நீ உனக்கு வந்து இப்போது ஒரு 45 வயசாகுதுன்னு வச்சுப்போம்.
ம்
Amirthavalli has reach 45 years.
ம்
நீ ஒரு பெரிய வாழ்க்கையில் வந்து ஒரு சரிவில் இருக்க, ஒரு பெரிய கஷ்டத்தில் இருக்க.
ம்
அப்போ வந்து உனக்கு ஏதாவது ஒரு ஊன்றுகோல் கிடைக்குமான்னு தேடுவ. நீ போய் உட்கார்ற, இன்னும் உன் ஜாதகத்தையே அவர்கிட்ட கொடுக்கல.
ம் ம்
உங்கள் பேர் அமிர்தவல்லி தானே, நான் தான் அந்த ஜோதிடன். நீ போய் உட்கார்ந்த உடனே உன் பேர் அமிர்தவல்லி தானே உடனே ஷாக் ஆகிட மாட்டேன்.
கண்டிப்பாக சார். அதான் எப்படி பாசிபிள்?
அதெல்லாம் மேட்டர் இருக்குதுமா, அதெல்லாம் உனக்கு ஏன்?